Tamil, Telugu, Malayalam, Kannada மொழிகளில் படங்கள் நடித்து ஒரு காலத்தில் டாப் நாயகியாக வலம் வந்தார் நடிகை மீரா ஜாஸ்மின். தமிழில் ரன், சண்டகோழி, ஆயுத எழுத்து, புதிய கீதை என தொடர்ந்து படங்கள் நடித்து வந்தார். தொடர்ந்து நடித்து வந்தவர் 2008ஆம் ஆண்டு மாண்டலின் ராஜேஷ் என்பவரை திருமணம் செய்ய போவதாக ஒரு பேட்டியில் கூறினார். அப்படி பேட்டி கொடுத்த அவர் 2014ஆம் ஆண்டு துபாயில் பணிபுரியும் அனில் ஜான் டைட்டஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். நீண்ட இடைவேளைக்கு பின் நடிகை மீரா ஜாஸ்மின் புதிய போட்டோஷூட் எடுத்து அதை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு ரசிகர்களை திக்குமுக்காட வைத்தார். 42 வயதாகும் மீரா ஜாஸ்மின் இப்போது படங்களில் ஆக்டிவாக நடிக்க தொடங்கியுள்ளார். நயன்தாராவின் டெஸ்ட் படத்தில் மீண்டும் மாதவனுடன் இணைந்து நடித்துள்ளார். மீண்டும் சினிமாவில் நடித்து வரும் நடிகை மீரா ஜாஸ்மின் ஒரு படத்துக்கு ரூபாய் 50 லட்சம் முதல் 70 லட்சம் வரை சம்பளம் வாங்குகிறாராம். பிஸியாக நடித்து கலக்கி வரும் நடிகை மீரா ஜாஸ்மினின் சொத்து மதிப்பு ரூபாய் 15 முதல் 22 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது.